சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராமச்சந்திரனை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். குற்றச்சாட்டை பதிவு செய்து சாட்சி விசாரணையை தொடங்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராமச்சந்திரனை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைக்கிறார். செந்தில்குட்டி, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் 44,59,967 ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வருமானத்திற்கு அதிகமாக சேர்த்ததாக அமைச்சர் kkssrramachandran, அவரது மனைவி ஆதிலட்சுமி, அவருடைய நண்பர் சண்முகமூர்த்தி ஆகியோர் மீது கடந்த 2011ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி விருதுநகர் மாவட்ட ஊழல் தடுப்பு கண்காணிப்பு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். அதே போல கடந்த 2006 2011 வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு அவர் பேரிலும் அவருடைய மனைவி மணிமேகலை மீதும் வருமானத்துக்கு அதிகமாக ரூபாய் 76,46,443 ரூபாய் சொத்துக்கள் சேர்த்ததாக கடந்த 2012ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி விருதுநகர் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்குகளை விசாரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றமானது வழக்குகளிலிருந்து அமைச்சர்களை மற்றும் அவர்களுடைய உறவினர்களையும் விடுவித்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவுகளை மறு ஆய்வு செய்யும் வகையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். கடந்த மார்ச் மாதம் இந்த வழக்குகளில் இறுதி விசாரணையானது துவங்கி வழக்குகளில் அமைச்சர்கள் தரப்பிலும் லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பிலும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. அனைத்து தரப்பு விசாரணையும் முடிவடைந்ததை அடுத்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் KKSSR Ramachandran ஆகியோருக்கு எதிரான வழக்குகளில் இன்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து தீர்ப்பளித்தார். அமைச்சர்கள் மீதான லஞ்ச ஒழிப்புத்துறையின் குற்றச்சாட்டுகளுக்கு முகாந்திரம் இருப்பதாக முதலில் தீர்ப்பை வாசித்தார். எனவே அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் KKSSR Ramachandran ஆகியோர்களை சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட நீதிமன்றம் விடுவித்த உத்தரவை ரத்து செய்வதாக தெரிவித்தார். அமைச்சர்கள் மீதான வழக்குகளில் குற்றச்சாட்டு பதிவு செய்து சாட்சி விசாரணையை துவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். மேலும் இந்த விசாரணையில் வந்து அமைச்சர்கள் இருவரும் வந்து நேரில் ஆஜராக வேண்டும் என்ற ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெறக்கூடிய விசாரணையில் நேரில் ஆஜராகி அமைச்சர்கள் ஆஜராக வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இந்த வழக்கானது விரைவாக நடத்தி முடிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் நீதிபதி தீர்ப்பில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்.
இது பற்றி முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்குட்டி. சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராமச்சந்திரனை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கருத்தினை வழங்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைப்பில் இணைகிறார். ஐயா வணக்கம். சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராமச்சந்திரனை விடுவித்த உத்தரவு ரத்து செய்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
இல்ல, இந்த ரெண்டு அமைச்சர்கள் மீது உள்ள சொத்து குவிப்பு வழக்கு வந்து 2006 2010 வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததான வழக்கு. மீண்டும் ஜெயலலிதா 2011 ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் மீது போடப்பட்ட வழக்கு. இந்த வழக்கு விசாரணையில் இருந்தபோது மீண்டும் வந்து 2021 வாக்குல திமுக ஆட்சிக்கு வந்தது. திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே இந்த விஷயத்துல டிவிஎஸ்சி மறுபடியும் ஒரு விசாரணை நடத்தி மறுபடியும் ஒரு சார்ஜ் ஷீட் மாதிரி ஃபைல் பண்ணாங்க கோர்ட்ல, பிரின்சிபல் செஷன் ஜட்ஜி ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட்ல. அந்த கோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்க, இதுல வந்து அவங்க வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததா எந்த விதமான ஆதாரமும் கிடையாது, அவங்களுடைய வருமானமும் செலவும் தான் பார்க்கும் மறுபடியும் ரீ எக்ஸாம் பண்ணும்போது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு, அதனால இதுல எந்த விதமான குற்றம் செய்வதற்கான ஆதாரம் கிடையாதுன்னு வழக்குலேருந்து விடுவிச்சிட்டாங்க. அந்த வழக்கை நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் வந்து தாமாகவே எடுத்துக்கொண்டு போன வருஷம் ஆகஸ்ட் மாசம் வந்து விசாரணை ஆரம்பிச்சாரு. அதோடைய தீர்ப்பு தான் இப்ப வந்திருக்கு. இந்த தீர்ப்பு வந்து தற்காலிகமா பார்க்கும்போது அவர் நீதியரசர் பல உத்தரவுகளை கொடுத்துருக்காரு. ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் வந்து உடனே விசாரணை ஆரம்பிக்கணும், தினசரி விசாரணை நடத்தணும், இந்த இத்தனை மாசத்துக்குள்ள முடிக்கணுன்ற போன்ற விஷயங்கள்லாம் அவர் கொடுத்திருக்காரு. பட் நடைமுறையில அது எந்த அளவுக்கு அது வந்து அந்த லோயர் கோர்ட்ல வந்து அந்த விசாரணை எல்லாம் நடக்குது அப்படின்றதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா தற்சமயத்துக்கு வந்து தங்கம் தென்னரசு மற்றும் ஸ்ரீ KKS Ramachandran அவர்களுக்கு இது வந்து முக்கியமான ஒரு ரிலீஃப் மாதிரி தான், நிவாரணம் மாதிரி தான் ஒரு கேப் கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு மூச்சு விடுறதுக்கான ஒரு டைம் கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்தது கீழ் நீதிமன்றம் எப்படி வந்து இந்த விஷயத்தை அணுகுது, ஹைகோர்ட் சொன்ன அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுதா, அதுக்கு நடுவில் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் வேறு ஏதாவது கோரிக்கையோடு அணுகிறாங்களான்ற விஷயம் எல்லாம் இருக்கு. ஏன்னா எல்லா விஷயங்களுக்கும் கோர்ட் அணுகுனா தாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது எப்படி போறதுன்னு நமக்கு தெரியாது. தற்சமயத்துக்கு இந்த ரெண்டு அமைச்சர்களுக்கும் வந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்குன்னு நான் பாக்குறேன். இன்னும் அடுத்தது கீழ் நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கை அவங்க வந்து எப்படி சந்திக்கிறாங்க, அங்க எப்படிப்பட்ட ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்குது, டிவிஏசி சரியான முறையெல்லாம் விடுவித்தாங்களா, டிவிஏசிக்கு அதே டிவிஏசி தான் இப்போ இருக்காங்க. 21 ஆட்சிக்கு திமுக ஆட்சி வந்து இப்போ திமுக ஆட்சி தான் கண்டினியூ ஆகுது. ஸோ இந்த டிவிஏசி எப்படிப்பட்ட ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து எடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் வைக்க போறாங்கன்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணாமல் இங்க இருக்க முடியாது. நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் இது மாதிரி கீழமை நீதிமன்றத்தில் விடுவிக்கப்பட்ட பல வழக்குகளை வந்து எடுத்திருக்காரு. OPS ஓ பன்னீர்செல்வத்தோட வழக்கையை எடுத்திருக்காரு. வளர்மதி அவர்கள் மாஜி அமைச்சர் வளர்மதியோட வழக்கையை எடுத்திருக்காரு. அதே மாதிரி இன்னும் பல்வேறு அரசியல்வாதிகள் எங்கெங்கே கீழமை நீதிமன்றத்தில் விடுவிக்கப்பட்டாங்களோ அந்த வழக்கெல்லாம் நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் எடுத்து பார்க்கணும். பொதுமக்கள் நன்மைக்காக அந்த மாதிரி ஊழல் செய்தவர்கள் தப்பித்து விடக்கூடாது என்ற நோக்கம் அவருக்கு உண்மையிலே இருக்கிறத பாராட்டும். அதனால வந்து கீழமை நீதிமன்றங்கள் விடுவிக்கப்பட்ட யாரா இருந்தாலுமே அந்த வழக்கை வந்து ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் எடுத்து கையாள வேண்டும் என்பது என் கருத்து.
இணைப்பில் வந்து தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஐயா. சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராமச்சந்திரனை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றி கருத்தினை பதிவு செய்வதற்காக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இணைப்பில் இணைக்கிறார். சார் வணக்கம். சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராமச்சந்திரனை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதை பற்றி இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, சொல்லுங்க.
வணக்கம். கீழமை நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு உயர் நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்பது ஒரு வரவேற்பு தகுந்த ஒரு தீர்ப்பாக நிச்சயமாக கருத முடியும். ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி சொத்து குவிப்பு வழக்கு, அதுவும் 2006-11ஆம் ஆண்டு காலத்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டத்தை எப்படியெல்லாம் வளைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வளைத்து அதன் மூலம் வந்து ஆட்சிகள் எல்லாம் மிரட்டப்பட்டு ஒரு கீழமை நீதிமன்றத்தால் தீர்ப்பை வந்து அவர்கள் வந்து பெற்று அதன் மூலம் அந்த தீர்ப்பு உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டது என்ற ஒரு நிலையில் உண்மையிலே வந்து ஒரு ஊழல் செய்த அந்த இரண்டு அமைச்சர்களுக்கும் ஒரு சரியான அந்த பாடத்தை இன்றைக்கு உயர்நீதிமன்றம் கற்பித்திருக்கின்றது. எனவே அவர்களை பொறுத்தவரை கீழமை நீதிமன்றமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் தினந்தோறும் ஆஜராகி அதன் மூலம் இந்த வழக்கு அவர்கள் சந்திக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டை இன்றைக்கு உயர்நீதிமன்றம் தெரிவித்திருப்பது என்பது ஒரு வரவேற்பு தகுந்த விஷயமா தான் நிச்சயமா கருத முடியும். ஹலோ.
இணைப்பில் வந்து தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார். சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராமச்சந்திரனை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். குற்றச்சாட்டை பதிவு செய்து சாட்சி விசாரணையை தொடக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ரூபாய் 44.59 லட்சம் ரூபாய் சொத்து குவிப்பு என அமைச்சர் KKSSR Ramachandran மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அமைச்சர்கள் விசாரணைக்காக செப்டம்பர் 11ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அமைச்சர்கள் மீதான வழக்கை நாள்தோறும் விசாரிக்க ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர்கள் மீதான வழக்கை நாள்தோறும் விசாரிக்க ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராமச்சந்திரனை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.